நேற்று முன்தினம் வங்கக்கடல்ல உருவாகிய ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அது இன்று மதியத்திற்கு பிறகு வங்கதேசம் மேற்கு வங்கத்திற்கு இடையே கரையை கடக்க வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தின் சாகர் தீவில் இருந்து நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல திகாவிலிருந்து நூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருக்கிறது. இது இன்று மதியத்திற்கு பிறகு மேற்கு வங்கம் வங்கதேசத்திற்கு இடையே சாகர் மற்றும் கேபபுரா இடையே கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று அதிகப்படியாக ஈர்த்து கேரளா மற்றும் கர்நாடகாவில இடைவிடாமல் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையிலும் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. காலையிலிருந்து சென்னையில இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய நிலையில மதியத்திற்கு பிறகு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது கரையை கடந்த பிறகு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக விலகத் தொடங்கி மீண்டும் அடுத்த கற்று சுற்றின் காரணமாக மழைப்பொழிவு என்பது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டுல நேற்று இந்த கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதிகபட்சமாக பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சில பத்தொன்பது சென்டிமீட்டர் என்ற அளவுல மிக கனமழை என்பது கொட்டி தீர்த்திருக்கிறது. நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் இந்த கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதிகபட்ச மழை பொழிவு என்பது அங்கு பதிவாகி இருக்கிறது. நாளை இதைவிட அதிக மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வங்கக்கடல்ல தற்பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மதியம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.